என் சொர்க்கம் அது இப்போ என் பக்கம், நான் போன பின்னாலும் என் பேர் நிற்கும். அந்த ஸ்டாரும் நான்டா, அந்த சன்னும் நான்டா.
Very good. எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
ரைட் விடு.
அந்த ஒரு எண்ணத்தோட நான் இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதுவும் ஒரு முக்கியமான விஷயம்.
இப்போ இந்த ட்ரை பண்ணுற இந்த காலத்திலேயே வந்து உங்களுடைய எதிர்கால சந்ததியர் வந்து உங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ட்ராக்னால தான் இந்த ஃபீல்டை சூஸ் பண்ணீங்க. சரி, ஓகே. இதெல்லாம் தாண்டி நீங்கள் வந்து இனிஷியல் ஸ்டேஜில் எல்லாருக்கும் சினிமா மீது அந்த ஒரு ஆர்வம் வர்றதுக்கு வந்து இனிஷியல் ஸ்டேஜில் அந்த நிறைய பேர் வந்து ஸ்டேஜ் ட்ராமா, ஸ்கிட் இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் சின்ன வயசில் ஏதாவது ஸ்கூலில் பண்ணியிருக்கீங்களா?
கண்டிப்பாக. நான் ஸ்கூலில் வந்து இப்போ நிறைய இந்த annual day functions, sports events அதெல்லாம் நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஆனுவல் டே ஃபங்க்ஷன்லாம் இந்த மாதிரி டான்ஸ் அதெல்லாம் கூட நான் சின்ன வயசில் நிறைய அதெல்லாம்
என்னென்ன சொல்கிறான் பாரு.
பார்ட்டிசிபேட் பண்ணி நான் அதை பர்ஃபார்ம்லாம் பண்ணியிருக்கேன். ஸ்டேஜில், கிரவுண்ட்லலாம் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். இப்பயும் நான் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். ஸ்டேஜ் பிளேஸும் நான் இப்போ ரீசெண்டாக பண்ணியிருந்தேன் ஆக்சுவலாக ஸ்டேஜ் பிளேஸ். ஸோ அதெல்லாம் ஸோ அப்படியும் நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். சினிமாவில் சின்ன வயசுலேருந்தே அவர் எனக்கு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன். ஸோ அவரை பார்த்து நானும்
ஆஹா
டேய், மென்டல் ஹாஸ்பிடலுக்கு ஃபோன் பண்றான்.
ஒரு பேரை தெரியாம மாத்திச்சுன்னா அது ஒரு குத்தம். வாய் தவறி ஏதாவது ஒரு வார்த்தை வந்தா நிறைய பேர் அவங்க கமர்ஷியல் பர்பஸ்க்காக பெரிய பெரிய நடிகர்கள் ஃபேஸ் பண்ணாதான் நான் தைரியமா ஃபேஸ் பண்ணுவேன் சார். உடனே வாட்டர்மெலன் ஸ்டாரை கிழித்தார்னு போடுறாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. யாருக்கு என்ன ப்ரோமோ வேணுமாலும் வாட்டர்மெலன் ஸ்டார் தான் கிடைச்சாங்க போல. ஸோ my நேர்மை, உண்மை இதுதான் முக்கியமே தவிர அடுத்தவங்களை
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்கார.
கேலி, கிண்டல், அவமானம், அடுத்தவங்களோட வளர்ச்சியை தடுத்து நிப்ப இது வந்து யாராலையுமே சக நபர்கள் வந்து தேவையே இல்லாம எங்களை பத்தி பேசி சண்டையை மூட்டி விட வேணாம். ஏன் இந்த மாதிரி நம்ம நபர்கள் பண்றாங்கன்னு தெரியல. நாளைக்கே சாந்தனு அண்ணா, பாக்கியராஜ் சார் அந்த அண்ணா கூட நான் சேர்ந்து நடிக்கிற வாய்ப்புகள் கூட வரும். கருத்து
ஆகா, உனக்கு பாடுற பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது. ஆமாண்டா.
வேறுபாடுகளுக்கு வருமே தவிர பகை கிடையாது. நாளைக்கே வெங்கட பிரபு சார் திவாகர் வாப்பா என் படத்துல நடிப்பானா, நான் கண்டிப்பா நடிப்பேன். லேட்டஸ்டா ஒரு இது பார்த்தேன் சார். பேரரசு டைரக்டர் பேரரசு சார் ஜென்ரலா கொஸ்டின் கேட்கறாங்க, அவர் ஜென்ரலா ஆன்சர் பண்றாங்க. ஓ, நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன். எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் watermelon sir, watermelon sir, Perarasu sir என்னை பத்தி தப்பா பேசவே கிடையாது. அவரு அவருக்கு உண்டான கருத்துக்களை பொது கருத்தை அவர் ஷேர் பண்ணிக்கிட்டாரு. அது அதில் எல்லாருக்கும் உண்மை. ஸோ பேரரசு சார் பேரை சொல்லி என்னோட பேரை டேமேஜ் பண்ணி தேவையே இல்லாம பகைமையை தூண்டி விடவே வேணாம். நம்மளோட ஹேட்டர்ஸ்
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
வந்து அடுத்தவங்களுக்கு இடையில பகையை தூண்டி விடுறதும் பிரச்சனையை கிளப்புறதும் இதே வேலையை வச்சிருக்காங்க. பட் எனிவே அது வந்து நடக்கவே நடக்காது, பண்ணவும் முடியாது. ஓகேங்களா? பேரரசு சார் படத்துலயும் நான் நடிக்கலாம், கூடவும் நடிக்கலாம். நாளைக்கே வெங்கட் பிரபு சார் கூப்பிட்டு என் படத்துல யாருக்கு என்னனாலும் நடக்குங்க. ஓகேங்களா? வெங்கட் பிரபு சார் கூப்பிட்டு வாங்க திவாகர், என் இதுல வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணுங்க அல்லது ஒரு கேரக்டர் ரோல் பண்ணுங்க, ஏன் ஹீரோவா வச்சு கூட எடுக்கலாம். எல்லாமே
மச்சான், யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
யாரையும் குறைச்சு மதிப்பிட முடியாது. Okay.
No comments. Simply waste.
நான் அப்படியே விட்டேன்.
ஸ்டடீஸ் மேல இன்ட்ரெஸ்ட் விட்டுட்டீங்களா?
அப்படியே விட்டேன் நான். அதுக்கு மேலே
12th இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு இருக்கும் இப்போ?
இப்போ எனக்கு 21 வயசு ஆகுது.
21.
ஆமா.
அப்ப 12th நீங்க அந்த கொரோனா டைம்ல தான்
2022 10th pass பண்ணி விட்டாங்க, 11th pass பண்ணாங்க, 12th exam வச்சிட்டாங்க.
ஐயோ,
எனக்கு பிடிக்காத பயாலஜி குரூப் வேற, என்னால சரியா ஸ்கோர் பண்ண முடியல. சரி, அதனால அப்படியே விட்டேன் நான்.
ஓகே.
மற்றபடி பார்ட் டைம்ல ஜாப்ஸ்லாம் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம்
12th exam fail ஆனதுக்கப்புறம் திருப்பி 12th re exam வீட்ல என்ன சொன்னாங்க?
எழுதவே இல்லை, அப்படியே விட்டேன். ஃபர்ஸ்ட் திட்டினாங்க, அதுக்கப்புறமா போக போக அப்படியே மறந்து விட்டாங்க.
ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க?
ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
ஆரம்பியா சீக்கிரம்.
ஆரம்பிக்க தெரியாம தானே அலமுதிக்கிறதுக்கு அறிவிட்டவனே.
பெருசா வேணுமா?
இப்ப பாரியா.
இன்ஸ்டாகிராம்ல வீடியோஸ் போடணும், ட்ரெண்ட் ஆகணும்.
இதுவல்லவா லட்சியம். இந்த லட்சியத்துக்காக தான் வீட்டிலிருந்து கிளம்பி வந்திருக்கீங்களா?
தமிழ் சினிமா காப்பாற்ற ஜோசப் வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இப்ப தளபதி விஜய் சார் துப்பாக்கியை பிடிங்க சிவகார்த்திகேயன் சார் கொடுத்தாரு பாத்தீங்களா? சொல்ல முடியாது. 2050ல சிவகார்த்திகேயன் சார் துப்பாக்கி பிடிங்க ஜோசப் சொல்லி என்கிட்ட கொடுக்கலாம்.
என்னடா சொல்றீங்க?
நான் வாங்கிப்பேன். நான் வாங்கிட்டு அடுத்த இதுவா மாறுவேன் நான்.
எதுவா?
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.